SIVAJI MURASU நேயர்களே வணக்கம். சிவாஜியோட இணைஞ்சு நடித்த கதாநாயகிகளில் எந்தெந்த நடிகைகளுக்கு வெள்ளி விழா படங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். முதல்ல பண்டரிபாய். சிவாஜியோட முதல் கதாநாயகியே பண்டரிபாய் தான். இவங்க ஒரு ராசியான நடிகை அப்படின்னு சொல்லலாம். சிவாஜியோட இவங்க நடித்த பராசக்தி முதல் படமே இருநூத்தி எண்பது நாளுக்கு மேலே ஓடி இருக்கு. ஆஸ்கார் பரிசுக்காக அனுப்பப்பட்ட படமான தெய்வ மகன்லையும் இவங்க தான் ஜோடி. கோர்ட்டு வக்கீல் சம்பந்தப்பட்ட படங்களில் ரொம்ப டாப்பில் இருக்கிற படமான கௌரவம் படத்துலையும் பண்டரிபாய் தான் நடிச்சிருக்காங்க. சிவாஜியோட பண்டரிபாய் நடித்த படங்கள் இல்லாமல் நல்ல அற்புதமான படங்க, நல்ல நடிகையும் கூட பண்டரிபாய். சிவாஜி கூட நடித்த இந்த பராசக்தி வெள்ளி விழா ஓடி சாதனை செஞ்ச படமாகும். ரெண்டாவதா ஜி வரலட்சுமி. வீரபாண்டிய கட்டபொம்மன்ல சிவாஜிக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. படத்துல இவங்களுக்கு பெரிய வேலை இல்லைனாலும் சிவாஜி போருக்கு போறப்ப அவங்க பேசுற அத்தான் உங்கள் உடலை அலங்கரிக்கும் கவசங்கள் அப்படின்னு ஒரு வசனம் பேச, அதுக்கு நடிகர் திலகம் பேசுற பதில் வசனங்கள் காட்சி ஒன்னே போதும். சிவாஜி ஜோடியா வரலட்சுமி நடித்த இந்த படம் இருபத்தாறு வாரங்களுக்கு மேல ஓடி சாதனை செஞ்சது. சரோஜா தேவி சிவாஜியோட நடித்த பாகப்பிரிவினை இருநூத்தி பதினாறு நாள் ஓடி பெரிய ரெக்கார்ட் பண்ணுச்சு. இந்த படத்துல சிவாஜிக்கும் கை ஊனமான கேரக்டர், பெரிய பிரம்மாண்டமான தயாரிப்பும் இல்லை, ட்ரெஸ்ஸுகளுக்கு கூட செலவு வைக்காத படம் இந்த படம். ஆனாலும் பெரிய பிரம்மாண்ட படங்கள் செய்யாத வசூலையெல்லாம் இந்த படம் செஞ்சிச்சு. சரோஜா தேவி சிவாஜியோடு நடித்த வகையில இந்த படமும் வெள்ளி விழா படமா அமைஞ்சிருச்சு. தேவிகா சிவாஜியோடு நடித்த பாவ மன்னிப்பு வெள்ளி விழா படமா அமைஞ்சு போச்சு. மத நல்லிணக்கத்துக்கு உதாரணமா சொல்றதுக்கு எல்லாரும் இந்த படத்தை தான் சொல்லி ஆகணுங்கிற பெரிய சிறப்பையே இந்த படம் வாங்கியிருக்கு. சென்னை சாந்தி தியேட்டர்ல ரிலீஸ் ஆன முதல் சிவாஜி படம் அப்படிங்கிற பெருமையும் பாவ மன்னிப்பு படத்துக்கு இருக்கு. பாசமலர் படத்துல எம் என் ராஜும் சிவாஜிக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வெள்ளி விழா ஓடி சாதனை செஞ்ச படம். கதாநாயகியா நடித்த ராஜத்தை விட நல்ல பேர் வாங்கினவங்க சிவாஜிக்கு தங்கை கேரக்டர்ல நடித்த நடிகை சாவித்திரி தான். ஏன்னா படத்தோட டைட்டிலும் கதைக்களமும் அவங்கள சுற்றித்தான் அமைஞ்சிருக்கும். எம் என் ராஜு இந்த படத்துல நடித்தது அவங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாவில் ரொம்ப உச்சமான ஒரு புராண படம் அப்படின்னு சொன்னால் அது திருவிளையாடல் தான். அப்படிப்பட்ட படத்துல கதாநாயகியா நடிக்கிற பெருமை சாவித்திரிக்கு தான் அமைஞ்சது. அதுக்கு முன்னால ரிலீஸ் ஆன அத்தனை படங்களோட வசூலையும் முறியடிச்சிடுச்சு இந்த திருவிளையாடல். சென்னையில வெளியான மூணு தேட்டர்லையும் படம் வெள்ளி விழா ஓடி இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய ரெக்கார்டா இருக்கு.
காதல் படங்கள்ல ரொம்ப முக்கியமான படம் வசந்த மாளிகை. எவ்வளவு பெரிய ஹிட்டான படம் இது. வாணிஸ்ரீயோட லைஃப் கேரியர்ல மட்டுமில்ல, தமிழ் சினிமா வரலாற்றுலையும் ஒரு சிறப்பான படம் இது. இதுல வாணிஸ்ரீ நடித்தது அவங்களோட அதிர்ஷ்டம். பட்டி தொட்டியில பிரபலமான ஜோடிகளாக சிவாஜியும் வாணிஸ்வரியும் இந்த படத்தால ஆயிட்டாங்க. வாணிஸ்வரியும் சிவாஜியோட வெள்ளி விழா பட நாயகியா ஆயிட்டாங்க. இந்த லிஸ்ட்ல மஞ்சுளாவுக்கும் இடம் இருக்கு. மஞ்சுளா ஜோடியா நடித்த உத்தமன் இலங்கையில அமர்க்களமான ஹிட்டான படம். இலங்கையில இருநூறு நாளுக்கு மேல ஓடி சாதனை செஞ்ச படம் இது. சிவாஜியோட மஞ்சுளா நடித்த படங்க தான் அவங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருக்கு. அந்த வகையில இந்த உத்தமன் படத்தையும் சொல்லலாம். இதுவும் ஒரு வெள்ளி விழா படம். கிராம படமா வந்து ஓட்டத்திலையும் வசூலையும் சூப்பர் ரெக்கார்ட் பண்ணின படம் பட்டிக்காடா பட்டணமா. தமிழ்ல ஏகப்பட்ட கிராம கதைகள் வந்திருந்தாலும் இந்த டைப்ல படங்க வந்ததில்லை. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போற இந்த படத்துல நடிக்க ஜெயலலிதாவுக்கு வாய்ப்பு கிடைச்சி அதை அவங்க நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல வர்ற அந்த மாடர்ன் லேடி கதாநாயகி வேஷத்துக்கு ஜெயலலிதா நல்லா பொருந்தி போயிருப்பார். சிவாஜி ஜெயலலிதா ஜோடிக்கு இந்த படம் வெள்ளி விழா படமா அமைஞ்சது. சிவாஜி புரொடக்ஷன் தயாரிச்ச படம் தங்கப்பதக்கம். செந்தாமரையோட இரண்டில் ஒன்று அப்படிங்கிற மேடை நாடகத்தை தான் சினிமாவா எடுத்தாங்க. போலீஸ் ஸ்டோரின்னு சொன்னா முதல்ல இந்த படத்தை தான் சொல்லணும். சிவாஜியோட ஜோடியா நடித்த கே ஆர் விஜயாவுக்கு இது ஒரு வெள்ளி விழா படம். எல்லா வசூல் ரெக்கார்டையும் பிரேக் பண்ணின படம் தங்கப்பதக்கம். கே ஆர் விஜயாவுக்கு இதுக்கு அடுத்து பெரிய ரெக்கார்டா அமைஞ்ச படம் சிவாஜியோட திரிசூலம். சிவாஜியோட கே ஆர் விஜயா நடித்த நீதிபதி படமும் வெள்ளி விழா படமா அமைஞ்சது. கே பாலாஜி தயாரித்த படம் தியாகம். லட்சுமி சிவாஜிக்கு ஜோடியா நடித்த படம். இதுல நடிக்கிறதுக்கு லட்சுமிக்கு நல்ல வாய்ப்பு அமைஞ்சது. அவரும் நல்லா பண்ணியிருப்பாரு. லட்சுமிக்கும் சிவாஜியோட நடிச்சு ஒரு வெள்ளி விழா படம் அமைஞ்சது. பைலட் பிரேம்நாத் படத்துல சிவாஜிக்கு ஜோடியா நடித்த நடிகை இலங்கை நடிகை மாலினி பொன்சேகா. இந்த படமே தமிழ்நாட்டில் நூறு நாள் ஓடி இருந்தாலும் இலங்கையில இருநூறு நாளுக்கு மேல ஓடி சாதனை செஞ்ச படம். ஒவ்வொரு தேட்டரா தொடர்ந்து ஷிஃப்டிங் முறையில இந்த படம் இலங்கையில மூணு வருஷம் ஓடி இருக்கு. தீர்ப்பு படத்துல சிவாஜிக்கு ஜோடியா நடித்தவங்க சுஜாதா. இந்த படமும் வெள்ளி விழா ஓடுன படம். பாலாஜி இந்த படத்துக்கு அடுத்ததா தயாரித்த படம் நீதிபதி. அதுலயும் கே ஆர் விஜயா சுஜாதா ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. நீதிபதி படமும் வெள்ளி விழா ஓடி சாதனை செஞ்ச படமாகும். அடுத்தடுத்து பாலாஜியோட ரெண்டு படங்களையும் சுஜாதா சிவாஜிக்கு ஜோடியா நடிச்சு ரெண்டு படங்களும் வெள்ளி விழா ஓடி சாதனை புரிஞ்சது. இந்த படங்களுக்கு அடுத்து சிவாஜி புரொடக்ஷன் தயாரிச்சு வெள்ளி விழா ஓடுன படம் சந்திப்பு. இந்த படத்துலயும் சிவாஜிக்கு ஜோடி சுஜாதா. இந்த வகையில சிவாஜியோட சுஜாதா நடித்த மூணு படம் வெள்ளி விழா ஓடி சாதனை செஞ்சிருக்கு.
சிவாஜியோட பெரிய பிளாக் பஸ்டர் சினிமா முதல் மரியாதை. இதுல சிவாஜிக்கு ஜோடி வடிவுக்கரசி. வடிவுக்கரசிக்கு கிடைச்ச அதிர்ஷ்டமான வாய்ப்பு இந்த படம். வெள்ளி விழா ஓடி சாதனை செஞ்சது இந்த படம். வடிவுக்கரசி சிவாஜியோட நடித்த படிக்காதவன் திரைப்படமும் வெள்ளி விழா ஓடி சாதனை செஞ்ச படம் தான். நடிகை ஸ்ரீபிரியாவுக்கு திரிசூலம் படமும் நடிகை ராதாவுக்கு முதல் மரியாதை படமும் வெள்ளி விழா ஓடி சாதனை செஞ்ச படங்களாகும்.